இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
சகாயம் சாருடைய பணி என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா ரிட்டையர்ட் ஆன பிறகு உங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. என்ன மாதிரி அச்சுறுத்தல் இருக்கு? ஏன் அரசு உங்களுக்கு பாதுகாப்பு தர மறுக்குதா?
இல்லை, இப்போ ஏற்கனவே நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மதுரை கலெக்டராக இருந்தப்ப நான் அறிக்கை அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சேன். பதினாறாயிரம் கோடி அரசுக்கு அந்த கிரானைட் முறைகேட்டால் இழப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
ம்.
அப்போ அந்த பின்புலத்தில் நான் மாறுதல் செய்யப்பட்டேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல உயர்நீதிமன்றமே என்னை சட்ட ஆணையராக நியமனம் செய்தது. அப்போ அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணையை ஏற்று நான் என்னுடைய விசாரணையை தொடங்கினேன். அப்போ எனக்கு உயர்நீதிமன்றம் பாதுகாப்பு அளிச்சிச்சு.
ம்.
ஏன்னா இந்த கிரானைட்டு முறைகேடு அப்படிங்கிறது ஒரு, அதை விசாரிக்கிறது, அது குறித்து அறிக்கை அளிக்கக்கூடிய ஒரு பணிங்கிறது வந்து ஒரு சவாலான பணி, ஒரு அபாயகரமான பணி அப்படிங்கிறத உயர்நீதிமன்ற நீதிபதிகளே உணர்ந்து அன்றைக்கு பாதுகாப்பு காவலர், ஆயுதம் தரித்த காவலர் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட்டு அது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் அது தொடர்ந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாசத்துல அந்த பாதுகாப்பை தமிழக அரசு தன்னிச்சையா விலக்கிக்கிருக்கு.
ஓ.
அப்போ அதுக்கு பிறகு நான் தலைமைச் செயலருக்கும் அதே மாதிரி காவல்துறை தலைவர் டிஜிபிக்கு நான் கடிதம் எழுதினேன்.
ம்.
உடனடியாக அவங்க பதில் சொல்லலை. ஒரு ஆனா ஒரு நாலு மாதம் கழிச்சு எனக்கு பதில் சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி செக்யூரிட்டி ரிவ்யூ கமிட்டியில நாங்க முடிவெடுத்திருக்கோம், உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம்னு சொல்லி ஒரு தகவல் அனுப்புறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு எனக்கு ஆமா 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 அதுக்கு பிறகு எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல.
அதான் அச்சுறுத்தல் இல்லைன்னு சொல்றாங்களா? ம்.
நான் வந்து உயர்நீதிமன்றத்தை இது குறித்து அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் நான் அப்படி ஒரு முடிவுல இருக்கையில மதுரை மாவட்டத்துல ஆஹ் இந்த கனிம வளங்கள் இது தொடர்பான குற்றங்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் என்னை வந்து நேரா அந்த விசாரணைக்கு என்னை அழைக்கிறாங்க. சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, அழைப்பாணை அனுப்பப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப அந்த விசாரணைக்கு நான் சென்று சாட்சி சொல்லணும். ஆஹ் அப்பதான் நான் வந்து எனக்கு ஏற்கனவே பாதுகாப்பு அளிக்கப்பட்டது விளக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆஹ் அப்ப இந்த சூழல்ல நான் வந்து சாட்சி அளிக்க முடியாது, ஏன்னா பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு. நான் ஆஹ் ஆணையராக வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்துல எனக்கு மிரட்டல் கடிதங்கள் வந்தது.
ம்.
ஆஹ் என்னோட பணியாற்றியவர்கள் அவர்கள் விபத்துக்களை எல்லாம் சந்திச்சாங்க. ஒரே நிமிஷம்.
ம்.
இந்த சூழல்ல நான் அதுல இது குறித்து அந்த அறிக்கையில நான் கொடுத்திருக்கேன். இது குறித்த அறிக்கையில கொடுத்திருக்கிற இந்த சூழல்ல இந்த செக்யூரிட்டி த்ரெட் இருக்கிறது இந்த உண்மை.
ம்.
அதனால இப்ப என்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வர முடியாத நிலையில இருக்கிறேன். நான் வந்து நீதிமன்றங்கள் மீது மதிப்பு வைத்திருக்கிறேன்.
ம்.
நான் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் நிச்சயமா செஞ்சிருக்கிறேன், செய்வேன்.
ம்.
ஆனால் இந்த பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு, அதனால வர முடியாத நிலையில இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு நான் கடிதம் எழுதி நீதிமன்றத்திற்கு சொல்லுவேன்னு சொல்லி அந்த நிலையில இருக்கு.
ம்.
இதற்கு இடையில நான் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு நான் விரிவான ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன்.
ம்.
இதுதான் என்னுடைய இதனுடைய பின்புலம்.
எப் எப்ப எழுதுனீங்க சார் அந்த கடிதம் என்பது?
நான் இருபத்தி எட்டு இப்ப இந்த இருபத்தெட்டு நாலு நாட்களுக்கு முன்னாடி நான் எழுதியிருக்கேன்.
இப்போ உங்க நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ இப்போ இருக்கிற டிஜிபி இருக்காரு, நீங்க அப்போ அப்ளை பண்ணும்போது இதே டிஜிபி தான் இந்த விஷயத்த சொன்னாரா, இந்த மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் சொன்னாரா, இல்ல புதிய டிஜிபி வந்த பிறகு நீங்க மறுபடியும் ஏதாவது நீங்க இது போன்ற ஒரு கோரிக்கை வைக்க முன்பட்டீங்களா ஏதாவது?
இல்ல, அதுக்கு பிறகு வந்து இப்ப ஒரு ஒரு இது வந்து ஒரு டிஜிபி ஒரு முடிவு எடுக்கிறதோ அல்லது மாறு இன்னொரு டிஜிபி மாறுபாடா எடுக்கிறது அப்படிங்கிற கேள்வி வராது.
ம்.
இது வந்து ஒரு பிரச்சனைகளினுடைய அடிப்படையை அதை ஆழமாக புரிஞ்சு ஒரு முடிவெடுக்கிறது. அவங்க ஏற்கனவே எனக்கு வந்து நாங்க உங்க பாதுகாப்பை விலக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு நான் மீண்டும் அவங்கள்ட்ட நான் அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல.
அதனால தொடர்ந்து நான் அவங்களுக்கு எழுதலை.
ம்.
நான் இப்ப உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு விரிவா பத்து பக்கம் நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
அதுல எல்லா விவரங்களையுமே நான் சொல்றேன். அதுல எல்லா விவரமே நான்
இப்ப எனக்கு கேள்வி, தமிழக அரசு ஏன் ஒரு ஓய்வு பெற்ற ரிட்டர்ன் ஆன ஐஏஎஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரிக்கு ஏன் ஒரு பாதுகாப்பு தர மறுக்குது? என்ன காரணமா நினைக்கலாம்?
அது நம்ம அரசத்தான் நம்ம கேட்கணும்.
ம்.
இந்த கேள்வி அரசத்தான் கேட்கணும். அரசு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி தன்னிச்சையா ஏன் முடிவெடுக்குது அப்படிங்கிறது அரசு தான் கேட்கணும்.
இப்போ உயர்நீதிமன்றம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இவங்க அரசு மறுக்குது, அதான் சொல்ல வரீங்க.
இப்ப வந்து கிரானைட்
அர உயர்நீதிமன்றம் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல் தெரிவிச்சு கூட அரசு இப்ப மறுக்குது.
உயர்நீதிமன்ற ஆமா உயர்நீதிமன்ற உத்தரவு படிதான் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர்ல நான் வந்து தன் விருப்ப ஓய்வுல நான் விண்ணப்பித்த அந்த காலகட்டத்துல அதற்கு பிறகு ஒரு பதினைந்து நாள் கழிச்சு இதே மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அரசு.
ம். ம்.
ஆஹ் இந்த பாதுகாப்பை வந்து அப்போ விலக்கிட்டாங்க. அப்ப உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கவனத்துக்கு இது போச்சு.
அப்ப
நானே கொண்டு போகல, பத்திரிகை செய்தியை பார்த்துட்டு அவங்களே
ம்.
அவங்களே வந்து எடுத்து யாரை யாருடைய அனுமதி கேட்டு நீங்க வந்து இப்ப இந்த மாதிரி விளக்கிட்டீங்க, ஏன் எப்படி அது விளக்க போச்சுங்கிற மாதிரி கடுமையா அந்த நீதியரசர்கள் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சு உடனடியாக இந்த பாதுகாப்பை வந்து உடனடியாக வழங்கணும்னு ஒரு உத்தரவு போட்டாங்க.
ம்.
அன்றையிலிருந்து வழங்கப்பட்டு இருக்கு. இப்ப தன்னிச்சையாக முடிவெடுத்திருக்காங்க.
ஆ.
ஆஹ் அது வந்து தமிழக அரசு தான் கேட்கணும்.
ம்.
அதனால இந்த சூழ்நிலையில ஏற்கனவே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான ஒரு சூழல்ல நான் மீண்டும் மீண்டும் ஆஹ் இது தொடர்பான அந்த வழக்குகள்ல நான் ஆஜராகி சாட்சி சொல்ல முடியாத நிலையில இருக்கிறேங்கிறத நான் வந்து தெரிவிச்சேன்.
ம். உங்களுக்கு இப்ப நீங்க ரிட்டர்ன் ஆயிட்டீங்க, இருந்தாலும் உங்களுக்கு என்ன மாதிரியான மிரட்டல்கள் வருது தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஏன்னா சார்ஜ் சொல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு.
இல்ல இப்ப அதாவது இப்ப வந்து குறிப்பிட்டு ஒரு தொலைபேசியிலையோ அல்லது குறிப்பிட்டு போகிற வர்ற வழிகளிலேயோ அப்படி மிரட்டல் எதுவும் அது அது சாத்தியம் இல்லை.
ம். ம். ம்.
அது மாதிரியான வருவது சாத்தியம் இல்லை. இது வந்து நீங்க பணியில இருக்கிறீங்களா ஓய்வு பெற்றீங்களா அப்படிங்கிற அடிப்படையில் இது வர்றது இல்லை.
ம்.
இந்த அடிப்படையில நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய பணி அது வந்து இப்ப இந்த கிரானைட்டுங்கிற ஒரு மெகா ஊழல், இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஊழலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் தான் அதை வந்து வெளியில கொண்டு வர்றேன்.
ம். ம். ஆமா ஆமா சரி சரி.
அதற்கு பிறகு இதனுடைய பிரம்மாண்டம், அதனுடைய இதற்கு பிறகு இதனுடைய பிரம்மாண்டம் ஒரு லட்சம் கோடிக்கு மேலான அந்த இழப்பு அபராதத்தை அரசு வசூலிக்கணும்னு சொல்லி ஒரு விரிவான அறிக்கையை நான் கொடுக்கிறேன்.
ம். ம்.
அதற்கு பிறகு அங்கே வந்து மதுரை மாவட்டத்துல ஆஹ் இந்த கிரானைட் அடிக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் முற்றிலுமாக நிறுத்தப்படுது. அப்ப இந்த பின்புலத்துல அந்த பாதிப்புகள் இருக்கிறதுங்கிறது வந்து அது சர்வீஸ்ல இருக்கிறதா ரிட்டையர் ஆகிறதா அப்படிங்கிற கேள்வியை ஒட்டி அது வராது.
ம். ம்.
இந்த பாதிப்பு உட்பட்டவர்கள் எப்ப வேண்டுமானாலும் அவர்கள் எதிர்வினையாற்றலாம்.
புரியுது புரியுது.
இந்த சூழலை தான் நம்ம புரிஞ்சுக்கலாமே ஒழிய இந்த பாதுகாப்பு பாதுகாப்பு இன்மை வந்து ஒருத்தர் சர்வீஸ்ல இருக்காரு சர்வீஸ்ல இல்லைங்கிறத அடிப்படையை வச்சு வர்றதில்லை, இவருடைய செயல்பாடுகளை வச்சு வர்றது.
ம். ம்.
இந்த பிரம்மாண்டமான இந்த கிரானைட் முறைகேட்டாளர்களுக்கு எதிரான இந்த பிரம்மாண்டமான ஒரு செயல்பாடு, கடுமையான ஒரு நாம் எடுத்த நடவடிக்கைகள் வந்து இந்த பாதுகாப்பு இன்மையை அதிகரிக்கிறதுங்கிறது தான் இங்க இங்கே உள்ள அந்த பிரச்சனை.
இப்போ பத்திரிகை வாயிலாக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நீங்க வெளிப்படுத்திருக்கீங்க. ஆனா இதை பார்த்தும் அரசு ப- பாதுகாப்பு தர பட்சத்துல அடுத்த கட்டமா நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இல்ல, அது இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நான் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்திற்கு எழுதியிருக்கிறேன். உயர்நீதிமன்றத்துல மாண்புமிகு தலைமை நீதிபதி நீதியரசர்கள் மிக சரியாக ஆஹ் இதை பரிசீலனை செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
ம். ம்.
இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை ஆழத்தை புரிந்து கொண்டு பாதுகாப்பை அவர்கள் உறுதி செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
Okay sir, thank you sir. இணைப்பில் வந்து உங்க தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி. வாங்க.
நன்றி சார்.